Hi friends, welcome to Dhana corner. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பாவூர்சத்திரம் ஸ்ரீ வென்னிமலை முருகன் கோவிலில் பத்தாம் நாள் திருவிழா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலே ஊர்லேருந்து நம்ம கிளம்பி நாங்கள் பாவூர்சத்திரம் நம்ம கோயிலுக்கு தான் நம்ம கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஸோ போகிற வழியிலேயே நமக்கு வந்து பக்தர்கள் எல்லாமே பால் குடம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து காவடி எல்லாமே கொண்டு வர்றதை பார்க்க பார்க்கறதுக்கு பொது ஜனங்கள் பார்த்திங்கன்னா மக்கள் அப்படி ஒரு கூட்டமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் நம்ம முருகரோட பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் இருக்குது தவிர குறையிற பாடே இல்லை. அந்த முருகர் பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேல் காவடி, அப்புறம் வந்து பறவை காவடி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இதுவும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், ஒவ்வொரு பக்தர்களும் விதவிதமான காவடிகள் கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு காவடியும் பார்க்கும்போதே அது வந்து முருகர் பக்தர் முருகர் பக்தருக்கு முருகர் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முருகரோட ஒரு நம்பிக்கை தான். அப்புறம் வந்து சப்பரம்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த பார்த்திங்கன்னா ஒரு ஊர்லேருந்து பக்கத்தூர் தான். ஸோ சப்பரம், பால் குடம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பக்தர்கள் ஜனங்களும் நார்மலாக எல்லா இடத்துலையுமே இளைஞர்களோட ஆட்டம் பாட்டம் தான். அப்புறம் வந்து பறவை காவடி வந்துச்சு. ஸோ பறவை காவடியெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கே பார்க்குறதுக்கு பயமாக இருந்துச்சு. அந்த பார்த்தீங்க அவங்களோட உடம்புல நமக்கு வந்து நார்மலாக ஒரு சின்ன ஒரு ஊசி குத்துனாலே பயங்கரமாக வலிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் அவங்களோட உடம்புல தான் அதை பார்த்திங்கன்னா அந்த உடம்புல அவங்களோட சதையில் தான் அதை வந்து குத்தி அவங்களுக்கு வந்து பறவை காவடியாக எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய முருக பக்தரால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்புறம் வந்து பக்தர்களோட கூட்டமும் சரி, அங்கே கடைகள் எல்லாமே பயங்கரமாக தாராளமாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து என்ன வாங்கணும்னு தெரியாத அளவுக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கோயிலுக்கும் பார்த்திங்கன்னா கூட்டமாகவும் இருந்தது. நம்ம பக்தர்கள் வந்து கோயிலில் போயிட்டு தரிசனமும் சாமியோட நம்ம முருகப்பெருமானோட தரிசனமும் வாங்கிட்டு அங்கேயே பக்கத்துலேயே இருந்து நமக்கு வந்து அந்த சன்னிதானத்திலேயே கொஞ்ச நேரம் உட்காந்து அப்புறம் சுற்றி ஒவ்வொரு சாமியுமே பார்த்து வணங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்க எல்லாம் அவங்களுக்கும் ஆடுற மாதிரி ராட்டனமும் சரி, அப்புறம் வந்து நமக்கு டிராகன் ராட்டினம் மாதிரி, அப்புறம் ஒரு ஒரு விஷயத்துலேயும் அதாவது அவ்வளோ இதுதான் இருந்துச்சு கலை நிகழ்ச்சி. அப்புறம் நைட் ஆகும்போதே பார்த்திங்கன்னா அந்த கலர் கலர் லைட் செட்டு, அந்த மிரர் செட்டு, அந்த மாதிரி லைட்னிங் எல்லாமே அவ்வளோ பட்டையை கலப்பின மாதிரி இருந்துச்சு. ஆனால் மக்களோட கூட்டங்கள், அதாவது பக்தர்கள் வந்து அவங்களோட வேடிக்கையும் சரி, அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக இவ்வளோ பக்தர்கள் இவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. போன வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் வந்து அந்த சீரியல் அந்த பார்க்குறதுக்கு கண் காட்சி எல்லாமே அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் சரி, அந்த லைட்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் வந்து சிங்கர் ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்கன்னு சொல்லி கலை நிகழ்ச்சிகள் நடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் கொண்டலூர். ஸோ எங்கள் ஊர்லேருந்து தான் நாங்கள் வந்து பால் காவடி இந்த பார்த்திங்கன்னா பால் குடம்லாம் எடுத்திருந்தாங்க சில பக்தர்கள். ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு நடந்து பாத யாத்திரை போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பின்னாடியே எங்களோட பயணம் வந்து தொடர ஆரம்பிக்குது. நம்ம முருகப்பெருமான பாவூர்சத்திரம் ஸ்ரீ வென்னிமலை முருகன் கோயிலை பத்தாம் நாள் திருவிழாக்காக நாங்களும் அங்கே நம்ம பின்னாடி போக ஆரம்பித்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே சரி, சாப்பாடும் சரி, அன்னதானம் எல்லாமே நிறைய திருப்தியாக, அதாவது பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு திருப்தியாக வயிறார சாப்பாடு எல்லாருமே கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு எல்லா கொடுத்த அனைத்து மக்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே இப்போ ஒரு சின்ன விஷயம் நம்ம செலவழிக்கனாலும் யோசிப்போம். ஆனால் இவங்க வந்து ஒரு காசு பணம் பார்க்காம இந்த மாதிரி ஒரு தாராள மனப்பான்மையாக ஒரு அன்னதானம் மாதிரி கொடுத்ததுக்கு பெரிய விஷயந்தான். எப்போவுமே நம்ம தலைவர் வந்து காமராஜர் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருந்தார். மக்களோட கூட்டம்னு சொன்னாங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஸோ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒவ்வொரு ஏரியாலேருந்தும் வர்ற பால் குடம், அப்புறம் வேல் வேலாட்டம், அதாவது அதில் வேல் வந்து அழகு ஊற்றிருப்பாங்க. அப்புறம் வந்து காவடி, அதே காவடிலேயும் ஒரு ஒரு விதமான காவடி இருந்துச்சு. அப்புறம் வந்து பறவை காவடிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு மக்கள் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தாங்க. அதேமாரி நம்மளோட காவல்துறையுமே ரொம்ப இந்த போன வருஷம் இல்லாமல் இந்த வருஷமே ரொம்ப சேஃப்டியாகவும் எல்லாத்தையுமே கொஞ்சம் கரெக்டாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து இந்த மாதிரி பால் குடம்லாம் கொண்டு வந்தாங்க. அது பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு கோயிலில் நடக்குது ஒரு ஊரில் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பேர் தான் பால் குடம் எடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இது வந்து பாவூர் சத்திரத்தில் எல்லா ஏரியாக்கள், அதாவது பக்கத்தில் சுற்றுவட்ட கிராமத்தில் இருக்க எல்லாருமே நம்ம முருகப்பெருமானை வந்து தரிசன தரிசனம் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தவங்களுமே பால் குடமும் சரி, நம்ம வந்து வேலில் அலகு குத்துறது, அப்புறம் வந்து காவடி, அந்த மாதிரி ஒவ்வொரு பக்தர்களுமே அவங்க ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அலகு குத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம கேட்குறதுக்கு சிலவங்க கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் அதை பார்க்குறதுக்கு வந்து அது ஒரு பெரிய வித்தியாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் முருகரை மனசார வேணும்னு அந்த பக்தர்களால் மட்டும்தான் கண்டிப்பாக முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு பிக் சல்யூட் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் அந்த பால் குடம்லாம் கொண்டு வரும்போது ஒவ்வொருத்தவங்களுக்குமே அந்த பால் வந்து மகிழ்ச்சி பொங்குற மாதிரி அவங்க வீட்டில் ஒரு சந்தோஷம் பொங்குறதுக்கு அவங்க பால் குடம் நிறைய பேருக்கு பால் பொங்கியிருந்தது. அது பார்க்கும்போதே அவங்களோட உடம்புல வந்து அந்த சைடில், அதாவது தலையில வந்து பால் வந்து சிந்தி நிரம்பி வழிஞ்சது நல்லா தெரிஞ்சிச்சுது. ஸோ கூட்டம் பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, ஒரு ஊர் இவ்வளோ பாவூர் சத்திரத்தில் இவ்வளோ கூட்டம் இருக்குதாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பரம்லாம் கொண்டு போனாங்க. இது வந்து திப்பனம்பட்டிலேருந்து வந்த சப்பரம். அப்புறம் காவடி ஆட்டம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்தும் அந்த காவடியை நீங்கள் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு காவடியுமே அவ்வளோ அற்புதமாகவும் அவ்வளோ கலைநயத்தோடு பண்ணியிருக்காங்க. அந்த மயில் இறகுல நம்ம நடுவில் முருகப்பெருமானோட ஃபோட்டோ வச்சு அந்த டெக்கரேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு விஷயமுமே அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அந்த முருக பக்தர்களுக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கட்டும். ஒவ்வொருத்தவங்களும் இந்த காவடி கொண்டு வர்றதை பார்த்தீங்கன்னா அலகு குத்திட்டு வந்து அவங்களும் கொஞ்சம் நேரம் ஆடினாங்க. இந்த மாதிரி பார்க்குறதுக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு அந்த அப்படி ஒரு மொமெண்ட் வந்து அந்த மொமெண்ட் எனக்கு உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்கிற அளவுக்குள்ள மொமெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ பக்கத்துலேருந்து அதை பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிங்க. ஸோ அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. பக்தர்கள் இந்த மாதிரிலாம் பக்தர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியம் ஆச்சரியமாகவே நாங்கள் பார்த்துருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்தர்கள்லாம் பாருங்கள், இந்த பக்தர் எவ்வளோ என்ன சொல்கிறது மனசார முருகரை வேண்டி இந்த பக்தர்கள்லாம் இவ்வளோ ஆட்டம் காவடி ஆட்டம்லாம் கொண்டு வர்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு அந்த மக்கள், அதாவது சுற்றுவட்டம் இருக்க மக்கள் எல்லாருமே ஆர்வமாக வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பொதுவாகவே நமக்கு வந்து ஒரு கோவில் திருவிழா இருக்கும்போதுன்னா அந்த கோவில் அந்த கோவிலில் இருக்கிறவங்க இருக்கவங்க மட்டும்தான் சந்தோஷப்படுவாங்க. இந்த திருவிழா வந்து நம்ம முருகப்பெருமானோட திருவிழா வந்து மாசி திருவிழா வந்து அந்த சுற்றுவட்டம் இருக்க எல்லா கிராமத்தில் உள்ளவங்களுமே ஒற்றுமையாக நாம் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ண ஒரு திருவிழான்னு தான் சொல்ல முடியும். அம்ம அந்த திருவிழா கூட்டத்துலேயும் சரி, ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் வந்த இளைஞர்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து இந்த பார்த்திங்கன்னா சப்பரம் வருது, பால் காவடி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் ஒவ்வொருத்தவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து சப்பரம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. முருகப்பெருமானை இவ்வளோ அழகாக அலங்கரித்து அந்த சப்பரம் கொண்டு வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பார்க்குறதுக்கே அழகாக இருக்கார் நம்ம முருகப்பெருமான்.
அப்புறம் இளைஞர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பசங்கள்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் எல்லா பசங்களும் சேர்ந்து குத்தாட்டம் போட்டாங்க. பார்க்குறதுக்கு வந்து பயங்கர என்ஜாய்மெண்ட் தான். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லார்ட்டையும் ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. அதை நம்ம கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும் அந்த அளவுக்கு. அப்புறம் சின்ன குழந்தைங்க தான் பார்த்திங்கன்னா சிறுவர்கள் முதற்கொண்டு அவங்க பால் குடம்லாம் எடுத்து வந்தாங்க. இதுதான் பறவைக்காவடி. ஸோ பறவைக்காவடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பறவைக்காவடி பார்க்காத நீங்கள் ஒரு புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இது உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களுக்கு பக்கத்துலேருந்து பார்த்த எனக்கு வந்து பயங்கரமாக என்னடா இப்படிலாம் இருக்கிறாங்களா பக்தர்கள், ரொம்ப முருக பக்தர்கள்னாலே முருகரோட பெருமானோட பக்தர்கள்னு சொன்னாலே அவங்க வந்து ஒரு பெரிய அனுகிரகம் படித்தவங்க தான். ஆனால் இந்த மாதிரி பறவை காவடி எடுக்கிற அளவுக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா உடம்புல பாருங்கள், அவங்களுக்கு சதையில தான் அதை ஜாயின் பண்ணி அவங்கள தொங்க விட்டுருக்காங்க. பறவை காவடி எடுக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ பயமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பக்தர்கள் மனசில் எவ்வளோ முருகரோட அருள் இருந்தால் அவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ இந்த ஒரு பறவை காவடியில் அவங்க பண்ணுறாங்க, முருகருக்கு இது அவரை ஒரு சேவையாக பண்ணுறாங்கங்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதில் ஒருத்தவங்க அவங்க குழந்தையும் மடியிலே வச்சுருந்தாங்க. இந்த பறவை காவடியிலையுமே அவங்கள கீழே இறக்குறாங்க, மறுபடியும் மேலே கொண்டு போகிறாங்க. இது பார்க்குறதுக்கே நமக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் குருமலாப்பேரியிலேருந்து ஒருத்தவங்க பறவை காவடியில் மேலே இருந்து ஒரு ஃப்ளாகை ஓப்பன் பண்ணுறாங்க. நம்மளோட முருகப்பெருமாள் அவ்வளோ அழகாக காட்சி தந்தார். திருப்பி பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்விக்கண் திறந்த திறந்தவர் தான் நம்ம காமராஜரோட ஃபோட்டோ இருந்துச்சு. இது வந்து நம்ம குருமலாப்பேரில் உள்ள பக்தர்கள் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த காவடிகளெல்லாம் இந்த பறவை காவடின்னு பார்க்கும்போது நார்மலாக எல்லா இடத்துலையுமே நம்ம பால் குடம் அப்புறம் வந்து காவடிகள் எல்லாமே பார்ப்போம். ஆனால் இந்த பறவை காவடி வந்து நீங்கள் மற்ற இடத்துல எங்கே பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. ஆனால் இங்கே பாவூர் சத்திரத்தில் பறவை காவடி வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இதை நீங்கள் பார்த்து அங்கே செலிப்ரேட் பண்ணால் ஒரு நண்பராகவோ இல்லைன்னா ஒரு நண்பியாவோ இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், இதோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண் கண்டிப்பாக. ஆனால் எனக்கு வந்து ஒரு புதுவான அனுபவமாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே என்ன சொல்கிறது, என்னோடய உடம்புல எல்லாமே புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களோட பாருங்கள், அவங்க உடம்புல அவங்களுக்கு அப்படி உடம்பு மூலியமாக அந்த கயிற்றுல அவங்க பறவை காவலில் இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கே என்ன சொல்கிறது, இவ்வளோ எப்படி இதை தாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எப்படின்னு எனக்கு புரியல. ஆனால் முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு அனுகிரகம் கொடுத்துருக்கிறாருங்கிறது மட்டும் பெரிய விஷயம். அவங்க பாருங்கள், அந்த பறவை காவடியிலேருந்து மேலே இருந்து அவங்க அப்பவும் மறுபடியும் அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி ஆடி அங்கே சுற்றி இருக்கிற எல்லா மக்களோடக்கும் உற்சாகமும் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான் உண்மையிலே. அப்புறம் வந்து அதெல்லாமே முடித்து நம்ம முருகப்பெருமானோட கோயிலில் நுழைவாயில நம்ம கடந்து வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பகல் நேரம் அப்படிங்கால இது பகல்லையுமே நமக்கு மக்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருந்தாங்க. பக்தர்கள் வந்து எல்லாருமே, அதாவது கோயில்லையும் சரி வர்ற வழிலையும் சரி எல்லா இடத்துலையுமே அன்னதானம் வந்து எல்லா இடத்தையும் கொடுத்தாங்க. அதனால் அங்கே வந்திருக்க, அதாவது முருகப்பெருமானை தேடி வந்த பக்தர்கள் அனைவரும் கண்டிப்பாக வயிறார சாப்பிட்ருப்பாங்கங்கிறது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். ஏன்னா அப்படி எல்லா இடத்துலையுமே முருகப்பெருமான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு கிளாஸ் வாங்கி கொடுத்தோம். ஆனால் அவங்க வந்து சின்ன பசங்க தான், ஸோ உடனே உடனே உடச்சிருவாங்கன்னு இருந்தாலும் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக. அப்புறம் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து ஜுவல்ஸுக்கும் சரி பேங்கிள்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காசு மட்டும் வேணும் அந்த அளவுக்கு அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கடைகள் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் கோயிலை ரீச் பண்ணியாச்சு. நம்ம கோயில் பார்த்துட்டு கோயில்லையுமே பக்தர்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக அலமோதிச்சு. அப்புறம் கோயிலில் வந்து சுற்று பாருங்கள், இந்த பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரியுதா? கண்ணில் கீழே இடம் தெரியுதா? அவ்வளோ பக்த சனங்கள் வந்து நமக்கு முருகப்பெருமானோட அருளுக்காக வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு பக்தர்கள் கூட்டமாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓமகுண்டம் வளர்த்து அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு நம்ம மனசார எல்லாருமே வேண்டுனாங்க. ஸோ பக்தர்கள் எல்லாருமே அது பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்த்தீங்களா ஓமகுண்டம் வளர்த்து முருகப்பெருமானை மனசார எல்லாரும் வழிபட்டாங்க. அப்புறம் முருகப்பெருமானோட கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்த ஜனங்கள் நார்மலாகவே கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த டைம் அப்படிங்கிறதால உங்களுக்கு வந்து நிறைய பக்தர்கள் கூட்டமாகவே இருந்தாங்க. எல்லாருமே பார்க்குறதுக்கு வந்து முருகரோட அருள் கிடைக்கிறதுக்காக தான் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நல்ல அருள் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் வந்து முருகப்பெருமானை பார்த்து வணங்கி பக்கத்தில் இருக்கிற நம்ம தட்சிணாமூர்த்தி அம்மன் இருந்தாங்க, காமாட்சி அம்மன் சொல்லிட்டு. அப்புறம் வந்து நவகிரகம் இருந்து இருந்தாங்க இருந்தது. அப்புறம் வந்து நம்ம முருகப்பெருமானோட பின்னாடி உள்ள சுவரில் முருகப்பெருமானோட வர வரைபடம் வந்து இருக்கும். ஸோ முருகப்பெருமானும் அப்புறம் வந்து வள்ளி தெய்வானை அந்த மாதிரி உள்ள ஃபோட்டோ. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம எல்லா தெய்வத்தையும் மனசார வணங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ கோயிலுக்கு நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனசார வேண்டுங்க. நாம் இருக்கிறது நம்ம ஃபேமிலிக்காக தான். ஸோ ஃபேமிலியை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கனாலே நாம் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாருக்குமே குடும்பங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம கண்டிப்பாக குடும்பத்தை எப்போவுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நம்ம முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்காக அவ்வளோ பக்த ஜனங்கள் வந்திருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இது எங்களோட ஃபேமிலி தான், நாங்கள் தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இது வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா பக்த ஜனங்கள் கூட்டம் இருக்கும்போது நமக்கு வந்து அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ராட்டனம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும், அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ராட்டினம் ஆடுறதுக்கு அவ்வளோ இருந்துச்சு. அப்போ எங்கள் குழந்தைங்களை எங்கள் வீட்டு குட்டீஸ், அதாவது எங்கள் வீட்டு குட்டி முருகர்களை வந்து ரெண்டு பேரையுமே எனக்கு முருகர் மாதிரி தான் தோணும். ஸோ எங்கள் முருகப்பெருமான்களை நான் வந்து எங்களோட இதில் ராட்டினத்தில் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயந்தான், எப்போவுமே குடும்பத்தை நேசிங்க, வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கூட இருக்க போகிறது யார் இருப்பாங்களோ இல்லையோ, கடவுளும் குடும்பம் தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அப்போ நம்ம கடவுளையும் சரி குடும்பத்தையும் சரி மனசார நாம் சந்தோஷப்படுத்தணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து வாழ்க்கையோட அர்த்தம்ங்கிறது ஃபுல்ஃபில் ஆகும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிராகன் ராட்டினம், இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு விஷயமாவும் நிறைய ராட்டினம் கலை நிகழ்ச்சிலாம் நிறைய இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்த மாதிரி ரொம்ப ஃபீல் ஆச்சு. அப்புறம் நைட்டு வந்து நாங்கள் பகல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் இரவு வந்து நமக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே கச்சேரிலாம் வச்சுருந்தாங்க. பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க, பட்டிமன்றம் அந்த மாதிரி. ஸோ இதை பார்க்குறதுக்கு அந்த பார்த்தீங்கன்னா லைட்னிங் வெளிச்சம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு இதில் வந்து நார்த் இண்டியன் நினைக்கிறேன் இவர். ஸோ இது இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு ஹாட் பலூன் தான். ஸோ சுற்றி வந்து எலக்ட்ரிக் லைட் அடிக்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நுழைவாயில கடந்து சாமியை கும்பிட்றதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ பக்த ஜனங்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அலமோதிச்சு. அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமான் பக்கத்தில் எல்லாம் வந்துட்டோம் அப்படின்னா கோயில் பக்கத்தில் போன வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் அவ்வளோ ஒரு லைட்னிங், ஆக்சுவலாக ஒளி வந்து ஒளியும் ஒளியும் யார் வச்சுருக்காங்கன்னு தெரியலை. ஸோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆனால் போன வருஷம் பார்த்த சைடில் வந்து இந்த ஒளி அமைப்பு வந்து அந்த சாமியோட இது எல்லாமே வச்சுருந்தவங்க வந்து பிரவீன் ராகுல்னு ஒருத்தவங்க தான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் எல்லா மரத்துலேயும் சரி இந்த மாதிரி சென்டரில் எல்லாமே லைட்னிங்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு கிராண்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, இவ்வளோ வெளிச்சமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, பிரகாசமாக கலர்ஃபுல் லைட்லாம் பார்க்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரி தான். ஸோ பாட்டு கச்சேரியில் நான் பார்க்கும்போது நிறைய ஃபேமஸான இருந்தாங்களா இருந்தாங்க. ஸோ ஃபேமஸான விஜய் டிவி ஃபேமஸாக இருந்தவங்க வந்தாங்க, ஜீ தமிழில் ஃபேமஸானவங்க வந்திருந்தாங்க. ஸோ சூப்பர் சிங்கர்லேருந்து நம்ம ஒரு இவங்களை சொல்லணுன்னா ஸ்ரீனிஷா ஸ்ரீனிஷா வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து ஜீ ஜீ தமிழ்ல இருந்தும் நிறைய சிங்கர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து டிவிலே பார்த்துட்டு, ஸோ நேரில் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம ஜாலியாக அதில் உட்காந்து நாங்கள் பாட்டு அந்த கலை நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு உங்கள் குடும்பத்தை நேசிங்க. முருகப்பெருமானோட அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நன்றி.